வணக்கம் பிக்சர்ஸ் மக்களே, எங்க வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா இது வந்து பட்டுக்கோட்டையிலேருந்து பொன்னவராயன் கோட்டை.
தம்பிக்கோட்டை போகிற வழியில்.
இங்கே வந்து டிவி பப்ளிக் school அப்படிங்கிற ஒரு சிபிஎஸ்சி ஸ்கூலுக்கு தான் விசிட் பண்ணியிருக்கோம். ஆக்சுவலாக நம்ம பட்டுக்கோட்டை ஜோனில் இவ்வளோ ஃபெசிலிட்டிஸோட ஒரு school இருக்குது அப்படின்னு பார்த்தா இந்த ஸ்கூலை வந்து ஸ்பெசிஃபிக் பண்ணி சொல்லலாம். ஸோ இங்கே வந்து லிஃப்ட் எல்லாம் வச்சிருக்காங்க, students ஓட கம்ஃபர்ட்டுக்காக லிஃப்ட்லாம் வந்து யூஸ் பண்ணுறாங்க. எல்லா கிளாஸுமே வந்து ஸ்மார்ட் கிளாஸ் வந்து யூஸ் பண்ணுறாங்க. ஸ்மார்ட் கிளாஸ் அப்படிங்கும்போது இப்போல்லாம் வந்து ப்ரொஜெக்டர் வச்சு டச் ஸ்க்ரீன் வச்சு எல்லாமே வந்து விஷுவல் அனிமேஷனில் உங்களுக்கு வந்து students க்கு கிளாஸ் எடுக்கிறது. ஸோ இந்த மாதிரி அட்வான்ஸ்டு டெக்னாலஜி வச்சு நிறைய விஷயங்கள் வந்து பண்றாங்க. ஈவன் இங்க இருக்கக்கூடிய அந்த ரெஸ்ட் ரூம்ஸ்லாம் கூட பிசிக்கலி சேலஞ்சு பசங்களுக்கான ரெஸ்ட் ரூம் ஃபெசிலிட்டிஸ்லாம் இருக்கு. கிளாஸ் ரூம்ஸ்க்கு வந்து சிசிடிவி யூஸ் பண்றாங்க. சப்ஜெக்ட்ஸ் எல்லாத்துக்குமே இண்டிவிஜுவலா லேபரேட்டரிலாம் வந்து ஃபாலோ பண்றாங்க. ஸோ என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜஸ்ட் வந்து உள்ள போய் பார்க்கலாம். அதே மாதிரி இப்போ வந்து அட்மிஷன்ஸ் வந்து போயிட்டு இருக்கு. இங்க வந்து நீங்க அட்மிஷன் எடுக்கணும் அப்படின்னா கீழே தெரியிற நம்பர் வந்து கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி டேரக்டா விசிட் பண்றதுனா கூட நான் லொகேஷன் கொடுக்குறேன், அதே நீங்க வந்து விசிட் பண்ணி வந்து பாத்துக்கலாம். ஸோ ஜஸ்ட் அப்படியே உள்ள போயிட்டு என்னென்ன இருக்கு, லேப்லாம் என்னென்ன இருக்கு அப்படிங்கறதெல்லாம் வந்து ஜஸ்ட் கோ த்ரூ வந்து பண்ணலாம்.
DharmambalVeerappan Public பள்ளி, பொன்னவராயன்கோட்டை, பட்டுக்கோட்டை. நம்ம பட்டுக்கோட்டை ஏரியால பொன்னவராயன்கோட்டை மெயின் ரோட்ல நம்ம DharmambalVeerappan பப்ளிக் பள்ளி மூன்று ஏக்கர் பரப்பளவுல பசுமையான இயற்கையான சூழல்ல அமைஞ்சிருக்கு. நல்ல விசாலமான காற்றோட்டமான வகுப்பறைகள், குழந்தைகளோட பாதுகாப்புக்காக ஜிபிஎஸ் வசதியுள்ள வேன், சிசிடிவி கேமரா உள்ள வகுப்பறைகள் எல்லாத்தோட நம்ம குழந்தைகளுக்கு பாதுகாப்பான சூழலோட அமைஞ்சிருக்கு. நல்ல பாதுகாப்பான சுத்தமான ஆர்ஓ குடிநீர் வசதி இருக்கு. நீட்டான டாய்லெட்ஸ். நம்ம கேம்பஸ் வந்து டிஃபரன்ஷியலி ஏபிள்டு students ஃப்ரெண்ட்லி. மாற்றுத்திறனாளிகள் குழந்தைகள் இருந்தாக்க அவங்களுக்கு ஈஸியா மாடிக்கெல்லாம் கிளாஸ் ரூம்ஸ்லாம் போற மாதிரி Lift வசதி இருக்கு, ரேம்ப் வசதி இருக்கு. அவங்களுக்குன்னு பிரத்யேகமா டிசைன் செய்யப்பட்ட டாய்லெட் வசதி இருக்கு. குழந்தைகள் விளையாடுறதுக்கு வசதியா அவுட்டோர் இன்டோர் பிளே ஏரியா இருக்கு, வசதியான பிளே கிரவுண்ட் ஏரியா இருக்கு. லேப்ஸ்லாம் பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட physics, chemistry, biology, math lab இருக்கு. எயித் ஸ்டாண்டர்ட் வரலும் இருக்கிற students க்கு காம்போசிட் லேப் வசதி இருக்கு. நம்ம மேத் லேப் பாத்தீங்கன்னா அது யூனிக்கா ஸ்பெஷலா டிசைன் பண்ண ஒண்ணு. சத்தியமங்கலம் பண்ணாரி அம்மன் இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெக்னாலஜியோட கொலாபரேட் பண்ணி நிறைய வித்தியாசமான இன்ட்ரெஸ்டிங்கான எக்யூப்மெண்ட்ஸோட பிரத்யேகமா செட்டப் பண்ணிருக்கோம். நம்ம லைப்ரரி பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஐநூறு புத்தகங்களுக்கு மேல இருக்கு. Daily news papers, weekly, monthly magazines எல்லாமே வாங்கிட்டு இருக்கோம். students அண்ட் டீச்சர்ஸ்க்கு separate reference and reading sections இருக்கு. நம்ம கிட்ட முப்பதுக்கும் மேல கம்ப்யூட்டர், இன்டர்நெட்டோட கூடிய கம்ப்யூட்டர்ஸ் வந்து நம்ம கம்ப்யூட்டர் லேப்ல இருக்கு. டீச்சர்ஸ் வந்து என்சிஆர்டி மாதிரி பெரிய இன்ஸ்டிடியூஷன்ஸ்ல ட்ரெயின் ஆன டீச்சர்ஸ் தான் நம்ம கிட்ட இருக்காங்க students க்கு கத்துக் கொடுக்கறதுக்கு. முக்கியமா பாத்தீங்கன்னா இந்த வருஷம் பிரைமரி ஸ்கூல்ஸ்க்கு students க்கு லீட் ப்ரொபல் குரூப்போட நம்ம வந்து அசோசியேட் பண்ணிருக்கோம். அவங்க வந்து ப்ராப்பரா அவங்களோட கரிக்குலம் புக்ஸோட என்சிஆர்டி பேஸ்டு கரிக்குலம் தான் சிபிஎஸ்சி கரிக்குலம். அவங்க புக்ஸோட டீச்சர்ஸ்க்கு ப்ராப்பரா ட்ரைனிங் கொடுத்து பிரைமரி ஸ்டூடெண்ட்ஸோட குவாலிட்டி ஆஃப் education மெட்ரோ சிட்டிஸில் இருக்கிற அளவுக்கு நம்ம தரத்தை உயர்த்துறதுக்காக இந்த ஒரு ஸ்டெப் வந்து நம்ம எடுத்திருக்கோம். ஹையஸ்ட் கிளாஸஸ்க்கு ஐஐடி, ஜேஇஇ, நீட் ட்ரைனிங் எல்லாமே நம்ம கொடுக்குறோம். இதுக்காக வந்து நம்ம இன்ஃபினிட்டி சைத்தன்யா குரூப்போட அசோசியேட் பண்ணியிருக்கோம். எல்லாமே வந்து நம்ம students பப்ளிக் எக்ஸாம்ஸ், காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ்லாம் ஈஸியாக வந்து அப்பேர் ஆகிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். குழந்தைங்களுக்கு extra curricular activities and yoga, Bharatanatyam, music, karate, silambam, archery எல்லாமே நம்ம சொல்லிக் கொடுக்குறோம். இந்த வருஷத்துலேருந்து ஒரு மகிழ்ச்சிகரமான விஷயம் என்னன்னா, நம்ம டுவெல்த் ஸ்டாண்டர்டுக்கும் சிபிஎஸ்சியில் அப்ரூவல் வாங்கியிருக்கோம். அதனால நம்ம கிட்ட ப்ரீகேஜியில் வந்து students வந்து சேர்ந்தாங்கன்னா டுவெல்த் வரையிலும் வந்து நல்ல ஒரு தரமான education கிடைக்கிறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பாக வந்து அமைஞ்சிருக்கு. நம்ம school வேன்ஸ் அண்ட் பஸ்ஸஸ் வந்து பட்டுக்கோட்டை, தம்பிக்கோட்டை, நாட்டுச்சாலை, பழஞ்சூர் இந்த ஏரியாலாம் கவர் ஆகி students வந்து நம்ம கிட்ட படிக்க வராங்க. இப்போ நம்ம school ஸ்டாஃப்ஸே வந்து நம்மளோட ஃபெசிலிட்டிஸ், லேப் எல்லாம் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. நீங்கள் அவங்களோடவே சேர்ந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம்.
நான் லைப்ரரியன். இந்த ஸ்கூலில் வந்து நமக்கு எல்லா கேஜி பசங்கள்லேருந்து டென்த் பசங்க வரைக்கும் எல்லா வகையான புக்ஸும் இங்கே இருக்குது. சப்ஜெக்ட் புக்ஸும் இருக்குது, சப்ஜெக்ட் இல்லாத எக்ஸ்ட்ரா knowledge புக்ஸும் இருக்குது. ஹிந்தி, இங்கிலீஷ், தமிழ்னு ட்ரை லாங்குவேஜ் புக்ஸும் இங்கே இருக்குது. இப்போ கேஜி பசங்களுக்கு பிக்சர் ஓரியன்ட் புக்ஸ் கூட இருக்குது. நம்ம கேஜி பசங்களை லைப்ரரி அலோவ் பண்ணுறது இல்லை, ஆனால் டீச்சர்ஸ் வந்து இங்கேருந்து புக்ஸ் எடுத்துகிட்டு போய் அங்கே சொல்லிக் கொடுப்பாங்க, எல்லாம் செய்வாங்க. கிரேட் ஒன் டு ஃபைவ்க்கு வந்து இங்கே வீக்லி டூ டேஸ் வந்து லைப்ரரி பீரியட் உண்டு. நமக்கு கிளாஸ் அந்த எயிட் பீரியட்ஸ்லேயே ஒரு பீரியட் வந்து கம்பல்சரியாக லைப்ரரி வரணும் அப்படிங்கிற மாதிரி லைப்ரரி பீரியட் அலாட் பண்ணியிருக்கோம். இவங்க வந்து ஸ்டோரி புக்ஸ்லேருந்து என்சைக்ளோபீடியாலேருந்து எல்லாமே படிப்பாங்க. சில நேரத்தில் சப்ஜெக்ட் புக்ஸும் ப கேட்பாங்க, அதை டிஸ்கஸ் பண்ணுவாங்க. அப்போ நம்மளும் நாங்களும் சொல்லிக் கொடுப்போம். சிக்ஸ்த் டு நைன்த் பசங்களுக்கு வந்து வீக்லி த்ரீ டேஸ் வரும். த்ரீ டேஸ் வந்துட்டு அவங்க படிப்பாங்க. அது இல்லாமல் நைன்த் டென்த் பசங்க சப்ஜெக்ட் பீரியட் இல்லாமல் எக்ஸ்ட்ராவும் வருவாங்க. பிடி பீரியட், லெசர் டைமில் கூட வந்து பார்ப்பாங்க, புக்ஸ் எடுத்துகிட்டு போவாங்க. பசங்களுக்கு இங்கிலீஷ் நாலேஜ்க்காக இங்கிலீஷ் மேகசின்ஸும் வச்சுருக்கோம். அதோட சின்ன பசங்களுக்கு தமிழ் மேகசின்ஸ், kids மேகசின்ஸ் கூட இருக்குது.
இது மேக்ஸ் லேப். இங்க வந்து பிரைமரி செக்ஷன்ல இருந்து ஹையர் செக்ஷன் வரையும் உள்ள students வந்து ப்ராக்டிகலா செஞ்சு பார்ப்பாங்க. எல்லா இடத்துலயும் நம்ம வந்து மேக்ஸை வந்து நோட் புக் மூலியமா தான் படிப்போம். ஆனா இங்க வந்து நம்ம students எல்லாருமே தியரட்டிக்கலா படிக்காம எக்ஸ்பெரிமெண்ட் மூலமா செஞ்சு படிக்கிறாங்க, ப்ராக்டிகலாவே பண்ணி படிக்கிறாங்க.
ப்ராக்டிக்கலாகவே வந்து பண்ணுவாங்க.
இதனால அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல knowledge கிடைக்கும். கிராஃப் நோட் யூஸ் பண்ணி நம்ம வந்து டாட் பண்ணுவோம். ஆனா இப்போ இங்க என்ன பண்ணுவோம்னா, இப்போ ஒன் கமா ஜீரோன்னு சொல்லும் போது students வந்து இப்போ ஒன் கமானா X point is one and Y point is zero போது இதுல மேட்ச் பண்ணி பார்த்துட்டு இப்போ இந்த இடத்துல தான் பாயிண்ட் வரும் அப்படிங்கறத அவங்க ஈஸியா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்குவாங்க. ஸோ அவங்க மேனுவலா பார்க்கும்போது அவங்களால இதை ஈஸியா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியும். ஸோ நம்ம நோட்டே தேவையில்லை, அவங்க அந்த பார்க்குற இதை வச்சு அவங்க ஈஸியா கண்டுபிடிச்சிடுவாங்க. ஸோ நம்ம இந்த மாதிரி மேக்ஸ் லேப்ல திங்ஸ் யூஸ் பண்ணி செய்யும் போது பசங்களுக்கு ஈஸியா அண்டர்ஸ்டாண்ட் வரும். தியரிட்டிக்கலா இல்லாம ப்ராக்டிகலா செஞ்சு பார்க்கறதுனால அவங்க ஈஸியா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்குவாங்க. இதே மேத்தமெட்டிக்ஸ் ஃபார்முலாஸ் எல்லாம் நம்ம வந்து போர்டில் எழுதி போட்டு சொல்லிக் கொடுக்கறத விட அதே வந்து நம்ம எக்ஸ்பெரிமெண்டா செஞ்சு காட்டும் போது அவங்களுக்கு ஈஸியா மெமரி ஆயிரும்.
இது வந்து காம்போசிட் லேப். students வந்துட்டு கிரேட் ஒன்ல இருந்து டென்த் ஸ்டாண்டர்ட் students வரைக்குமே இங்க நிறைய நிறைய ப்ராக்டிக்கல் எக்ஸ்பெரிமெண்ட்ஸ் வந்து கண்டக்ட் பண்ணுவோம். ஸோ இங்கே வந்துட்டு ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜி எக்ஸ்பெரிமெண்ட்ஸ் எல்லாமே வந்து இங்கே தான் நம்ம வந்து கண்டக்ட் பண்ணுவோம். ஸோ students வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்ல இருந்தே நம்ம லேப் ப்ராக்டிகல்ஸ்க்கெல்லாம் இங்கே அழைச்சிட்டு வரனால அவங்களோட knowledge வந்து இம்ப்ரூவ் ஆகுது. ஹையர் கிளாஸஸ் நம்ம போகிறப்போ அவங்களுக்கு வந்துட்டு ரொம்ப ஈஸியாக பெட்டராக ஃபீல் பண்ணுவாங்க.
நம்ம ஸ்கூலில் ஸ்மார்ட் போர்ட் ஃபெசிலிட்டி இருக்குது. எந்த கிளாஸ்லேருந்துனா கேஜிலேருந்து டென்த் ஸ்டாண்டர்ட் வரையும் யூஸ் பண்ணுறோம். அவங்களுக்கு வீடியோஸ், பிபிடிஸ் இதெல்லாம் போட்டு என்ன பண்ணுறோம் அப்படின்னா கிளாஸ் எடுக்கிறோம். ஸோ இதனால வந்து விஷுவல் கம்யூனிகேஷன் இருக்கிறதுனால பிள்ளைங்க வந்து ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறாங்க. பிரைமரி செக்ஷனுக்கு ஏதாவது ஸ்டோரி ரிலேட்டடாக இங்கிலீஷ்லேயே அவங்களுக்கு டீச் பண்ணுறோம். நைன்த் டென்த்துக்கு அவங்க சப்ஜெக்ட் ரிலே ரிலேட்டடான ஏதாவது டாபிக்ஸ்லாம் வந்து பிபிடியாக போடுறோம். ஃபேர் ஒர்க் எல்லாமே இதில் போடுற போடுறதுனால அவங்க ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி கீ பாயிண்ட்ஸ்லாம் எடுத்து என்ன பண்ணுறாங்கன்னா எக்ஸாம்லாம் நல்லா ப்ரிப்பேர் பண்ணி ரைட் பண்ணுறாங்க. ஆ ஆமாம், எல்லா கிளாஸுமே தான். கேஜிலேருந்து டென்த் வரையும் எல்லாருமே ரெகுலராக ஒரு நாள் வந்து ஏதாவது ஒரு கிளாஸ்க்கு வந்து ஸ்மார்ட் போர்ட் யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கும். ஸோ அப்போ அவங்க வந்து டெய்லி பார்க்கறதுனால இதுலேருந்து நிறையா தெரிஞ்சுப்பாங்க. இப்போ உள்ளது வரையும் அப்டேட் பண்ணி தெரிஞ்சுப்பாங்க.
ஸோ வந்து நம்ம பட்டுக்கோட்டை ஜோனில் எவ்வளோ ஃபெசிலிட்டிஸோட உங்களுக்கு வந்து school இருக்குது அப்படிங்கிறத பார்த்துருப்பீங்க. இந்த ஸ்மார்ட் கிளாஸு, லேபரேட்டரி, ஈவன் மேக்ஸுக்கெல்லாம் கூட லேபு. நான் school படிச்சப்ப, காலேஜ் படிச்சப்பெல்லாம் கூட வந்து மேக்ஸுக்கு வந்து லேப்லாம் வந்து கிடையாது. ஸோ அந்த அளவுக்கு ரொம்ப ஹைடெக்காக வந்து பண்ணியிருக்காங்க. ஈவன் ஒரு ஸ்கூலுக்கான பேசிக் நீட்ஸ் எல்லாம் வந்து பண்ணியிருக்காங்க. ஆர்ஓ வாட்டர் இருக்கு, ஒவ்வொரு ஃப்ளோருக்கும் வந்து ஃபயர் எக்ஸ்டிங்விஷர் வந்து வச்சிருக்காங்க, சிசிடிவி ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே வந்து ஏ டு இசட் ப்ராம்ப்டா வந்து பண்ணியிருக்காங்க. அதுவும் சிபிஎஸ்சி school அப்படிங்கிறதுனால நல்லா advanced teaching methods, subjects orient எல்லாமே வந்து ஃபாலோ பண்றாங்க. ஈவன் வந்து அந்த அலெக்சாலாம் வச்சு சொல்லி கொடுக்கும்போது எனக்கே வந்து ஆச்சரியமா இருந்துச்சு. ஸோ இதெல்லாம் வந்து யூஸ் பண்ணி வந்து பசங்களுக்கு எஜுகேட் பண்றாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஈவன் நம்ம வீட்டிலலாம் வந்து யூஸ் பண்றோம், அதெல்லாம் வந்து பாட்டு கேட்கறதுக்கு மட்டும் தான் இருக்கு. ஸோ இங்க வந்து தாரா அப்படிங்கிற ஒரு education சிஸ்டம் வந்து இருக்கு. அதுக்கு அந்த அலெக்சா யூஸ் பண்ணி அதெல்லாம் வந்து பண்றாங்க. ஸோ அதெல்லாம் வந்து பார்க்கும்போது கொஞ்சம் ஓ ஓகே, பசங்க வந்து நல்லா எஜுகேட் ஆகுறாங்க, இந்த சின்ன வயசுல அவங்களுக்கு வந்து நிறைய கிடைக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் நமக்கே வந்து ஒரு தாட் வருது.
இந்த ஸ்கூலோட chairman sir doctor P Veerappan அவர்கள் பார்த்தீங்க அப்படின்னா என்சிஇஆர்டியில் கிட்டத்தட்ட முப்பது வருஷத்துக்கு மேலே ப்ரொஃபஸராக ஒர்க் பண்ணி ரிட்டையர்மெண்ட் ஆயிருக்காங்க. என்சிஇஆர்டி தான் இந்த சிலபஸ் எல்லாமே வந்து ஃப்ரேம் பண்ணுறாங்க. சிலபஸ் ஃப்ரேமிங் கமிட்டியில் நிறைய வருஷம் மெம்பராக இருந்ததுனால இதில் உங்களுக்கு டீப்பான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. தன்னோட சொந்த ஊர்லேயே இப்போ இந்த ஸ்கூலை வந்து ஸ்டார்ட் பண்ணி நடத்திட்டு இருக்காங்க.
ஸோ இதுக்கு முன்னாடி இந்த ஸ்கூலுக்கு நீங்கள் விசிட் பண்ணி பார்த்துருக்கீங்களா அப்படிங்கிறத நம்ம வீடியோ கீழே வந்து கமெண்ட் சொல்லுங்க. அதே மாதிரி உங்க students இங்கே படிக்கிறாங்க அப்படின்னா உங்க பசங்க பேர் போட்டு நம்ம வீடியோ கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்க. அதே மாதிரி பொன்னவராயன்கோட்டையிலேருந்து யாராவது நம்ம வீடியோஸ் பார்க்குறீங்க, பட்டுக்கோட்டையிலேருந்து நம்ம வீடியோஸ் பார்க்குறீங்க அப்படின்னா I am ஃப்ரம்னு போட்டு உங்களுடைய ஊர் பேர் வந்து மென்ஷன் பண்ணுங்க. ஸோ எஸ்பெஷலி பட்டுக்கோட்டையிலேருந்து பார்க்குறீங்க அப்படின்னா I am from Pattukottai அப்படிங்கிறத நம்ம வீடியோ கீழே கமெண்ட்டாக வந்து கொடுங்க. ஸோ இந்த ஸ்கூலில் அட்மிஷன்ஸ் வந்து இப்போ போயிட்டு இருக்கு. அதே மாதிரி பிளஸ் ஒன் பிளஸ் டூக்கு அப்ரூவல் வாங்கி பிளஸ் ஒன் பிளஸ் டூக்கும் அட்மிஷன்ஸ் வந்து போயிட்டு இருக்கு. கீழே வந்து கான்டாக்ட் டீடைல் கொடுக்குறேன். ஃபர்தர் டீடைலுக்கு நீங்கள் ஸ்கூலை வந்து கான்டாக்ட் பண்ணிக்கலாம். ஸ்டே டியூன்ட் பிக் ஷாட்ஸ். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். Take care, cheers, bye.